பூலோக வைகுண்டமாகிய திருவரங்கமும் அரங்கன் திருமுற்றத்தே வாழும் அடியார்களும் பிரபன்ன ஜனகூடஸ்தரான நம்மாழ்வார் அருளிய தண்டமிழ் நூல்களும் தேனும் பாலும் கண்ணலும் அமுதுமாகிய அவரது அருளிச் செயல்களை அனுபவித்து வரும் கடல் சூழ்ந்த இம்மண்ணுலகும் வாழ சாதாரண ஆண்டு ஐப்பசி திருமூலத்தில் அவதரித்தார் நம் மணவாள மாமுனிகள். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம் என்ற முறையில் நொடிப்பொழுதும் பிரியாமல் பகவானுக்கு வழுவிலா அடிமை செய்து கைங்கரிய ஸ்ரீயுடன் விளங்கும் திருவனந்தாழ்வானாகிய ஆதிசேஷனே மணவாள மாமுனிகள். ஸ்ரீ ராமானுஜரும் ஆதிசேஷ அவதாரம். அவருடைய அபராவதாரம் மணவாள மாமுனிகள். இவர் சாதாரண வருஷத்தில் தோன்றினாலும் அசாதாரணமான கீர்த்தியுடன் விளங்கினார். ஆழ்வார்கள் அவதரித்த நாள் ஒவ்வொன்றும் நல்லவர்கள் கொண்டாடும் நாள்.